Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி டெல்லியில் வந்து பிரதமர் நரேந்திர modi அவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எம்பிக்களுடைய nda கூட்டணி கூட்டம் நடக்குது. கூட்டம் நடந்தாலும் எல்லாருடைய முகத்துலையும் வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு தென்படலை. திக்கு திக்கு திக்குன்ட்டு எல்லாருமே உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் விட உச்சகட்டமான பதட்டத்தில் modi அவர்கள் இருக்கிறது தெரியுது. ஒரு சின்ன ஒரு சிரிப்பு கூட மகிழ்ச்சி கூட அவருடைய முகத்தில் தெரியலை. காரணம் வந்து இப்போ இந்த தேர்வில் வந்து எந்த அளவுக்கு இது தேர்வு நடக்கும், இதில் எதுவும் குழப்பம் வந்துருமா, நம்ம வந்து பிரதமர் ஆயிடுவோமா, மூணாவது முறை ஆட்சி அமைப்பான் அப்படிங்கிற 1008 கேள்விகளுக்கு வந்து modi அவர்கள் வந்து தொடர்ந்து பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இறுக்கத்தில் இருக்கிறாரு. இந்த இறுக்கத்தில் அவரை கலக்கத்தில் வச்சிருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர். அதில் ஒருத்தர் வந்து ஆந்திராவை சேர்ந்த chandrababu naidu, இன்னொருத்தர் வந்து இது பீகாரை சேர்ந்த முதலமைச்சர் நிதிஷ்குமார். இந்த ரெண்டு பேரும் தான் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு பெரிய கவலையாக இருக்கிறப்ப எப்படியோ அவரெல்லாம் சரி பண்ணியிருக்கிறாரு. சரி பண்ணி கொண்டாந்து உட்கார வச்சுட்டாரு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 290 பேர் உள்ள இடத்துல இந்த ரெண்டு பேரையும் கொண்டாந்து தனக்கு பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டாருனால பாருங்களேன். என்ன அதாவது பிரதமர் நரேந்திர modi, அவர் முக்கியமான அமித்ஷா, ஜேபி நட்டா இந்த பக்கம், அதுக்கு அடுத்து இந்த பக்கம் ஃபஸ்ட்டில் யார் இருக்கார்? நம்ம chandrababu naidu. அதுக்கு அடுத்து யார் இருக்கார்? நம்ம நிதிஷ்குமார், அவங்க இவர் குமாரசாமி. பாருங்கள், குமாரசாமிகிட்ட ரெண்டு சீட்டுக்கெலாம் எவ்வளோ பவர் முக்கியத்துவம் வந்துருச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலையை உருவாக்குனது தான் இப்போ அவரால் தாங்கிக்க முடியல modi. சரி, வேறு வழி இல்லை, இவங்க ஆதரவு கொடுத்தா தான் நம்ம வந்து முதலமைச்சர் ஆக முடியும். என்ன நடக்க போகுதுன்னு திக்கு திக்கு திக்குன்னு அந்த மண்டபமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம ராஜ்நாத் சிங் எந்திரிக்கிறது என்ன பண்ணுறாரு? முன்மொழிகிறாரு. என்ன முன்மொழிகிறாரு? பாஜகவுடைய நாடாளுமன்ற குழு தலைவராகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராகவும் modi அவர்களை ஏகமனதாக தேர்வு செய்து தீர்மானிக்கப்படுகிறதுங்கிற தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. இது கொண்டு வரணும். கொண்டு வந்தோடனே எல்லாரும் கைதட்டுறாங்க. அப்பா அப்ரூவ்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருமூச்சு வருது தலைவருக்கு, modi க்கு. இதை வந்து அடுத்து வழிமொழிஞ்சு பேசணும்ல. அப்பா அமித்ஷா எந்திரிச்சு வழிமொழிஞ்சு பேசுகிறாரு, அவர் அவருடைய கட்சிக்காரரு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நிதின் கட்கரி எந்திரிச்சு வழிமொழிஞ்சு பேசுகிறாரு. ஏன்னா நிதின் கட்கரியை பற்றிலாம் நிறையா செய்திகள் முன்னாடிலாம் கொஞ்சம் முரண்பாடாக வந்துச்சு. இப்போ அவரும் என்ன பண்ணிட்டார், வழிமொழிஞ்சு பேசிட்டாரு. பேசின பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து இந்த கூட்டணி கட்சியில் உள்ளவங்களை நிறையா ஒரு 7 to 10 கட்சி இருந்தாலும் அவங்க பிரதானமாக இவங்களை வந்து ஆட்டி படைக்கிறது யார்? இந்த தெலுங்கு தேசம் கட்சியும் பீகாரில் வந்து நம்ம நிதிஷ்குமார் அவருடைய ஜனதா தளம், யுனைடெட் ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் அவங்களும், அப்புறம் வந்து நம்ம குமாரசாமி மதச்சார்பற்ற ஜனதாதளம், இந்த 3 பேர் தான். அதனால் என்ன பண்ணுறாங்க, முதல் இவங்களை பேச விடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்ப குமாரசாமி பேசுகிறாரு. அவர் சுருக்கமாக அவர்கிட்ட ரொம்ப நிறையா சீட்டு கிடையாது, இருந்தாலும் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறதுக்காக தெரிவிச்சுட்டு அவர் சீட்டில் உட்கார்ந்த உடனே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்த chandrababu naidu போகிறாரு. அவர் போகிற நிமிடங்கள் அவர் மைக்க போகிற வரைக்குமே பிரதமர் வந்து திக்கு திக்குன்னு தான் இருக்கார். ஏன்னா என்ன பேச போகிறாரோ, ஏன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் நிறையா பேசியிருப்பாங்க, அதெல்லாம் சரி கட்டியிருப்பாங்க. ஏன் இவ்வளோ பயம்னா, chandrababu naiduகிட்ட இருக்கிறதே வந்து 16 எம்பிக்கள் தான். ஆனால் அவர் கேட்குறது 11 மந்திரி கேட்குறாராம். அது இல்லாமல் சபாநாயகரை கேட்குறாராம் 12. அப்போ 4 பேருக்கு தான் விட்டுருக்காரு போல இருக்குது. இப்போ மொத்தமே 50-55 மந்திரி சபையில் இந்த கூட்டணி கட்சிகளுக்கே 25-30 கொடுத்துட்டா பழைய ஆளுகள்லாம் என்ன பண்ணுவாங்க? அதில் chandrababu naidu வைக்கிற செக்கு வந்து பயங்கரமான செக்கு இருக்குது. நிதித்துறையை கேட்குறாரு. நிதித்துறையை வந்து chandrababu naiduகிட்ட கொடுத்துட்டா நிதித்துறை வந்து பாஜக கையில் இருந்தால் தான் இடி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அதெல்லாம் வச்சு கொஞ்சம் அப்படி இப்படி நடத்த முடியும். அதை அவங்கள்ட்ட கொடுத்து இவங்க என்ன பண்ண முடியும்? அந்த கலக்கம் வேறு. சரி, மனுஷன் என்ன பேச போகிறாரோன்னு நினைக்கிறப்ப நல்ல வேலையாக அங்கே போய் chandrababu naidu அதெல்லாம் பேசலை. முதல் என்ன பண்ணுறாரு, modiக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு. அதில் எங்களுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் ஆதரவு தர்றோம் அப்படிங்கிறாரு. தெலுங்கு தேசம் வந்து எப்போ உங்கள் கூடவே நிற்குங்கிறாரு. நாங்கள் இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப நாளாகவே உங்கள் கூட இருக்கிறோம். எங்களுடைய தலைவர் என்டிஆர் காலத்துலேருந்து நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் நிச்சயமாக உங்களோட இருப்போம்னு சொல்லிவிட்டு அவர் ரெண்டு ஒரு விஷயங்களை வந்து அப்படி நாசுக்காக சொல்லிட்டு போகிறாரு. எப்படித்தான் நாங்கள் உங்கள் கூட இருந்தாலும் எங்கள் கொள்கைகளை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு. அப்படி என்ன சொல்கிறாருன்னா, மனிதாபிமானம் தான் எங்களுடைய இசம் அப்படிங்கிறாரு. எங்களுடைய நோக்கமே என்ன, மனிதாபிமானம் தான் எங்களுடைய கட்சி தெலுங்கு தேசத்துடைய நோக்கம், அதில் நாங்கள் வந்து உறுதியாக இருப்போம் அப்படிங்கிறப்ப என்ன, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இஸ்லாமியர்களை கஷ்டப்படுத்துறது, கிறிஸ்தவங்களை கஷ்டப்படுத்துறது, இடஒதுக்கீடுலாம் கொடுக்க மாட்டேங்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் வந்து ஒத்துழைக்க மாட்டோம்னு சொல்லாமல் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு இன்னொன்று என்ன சொல்கிறாரு, தேச நலன் எப்படி நீங்கள் பார்ப்பீங்களோ, தேச நலன்னா இவங்க வந்து சென்ட்ரல் இது பார்ப்பீங்களோ, அதே மாதிரி மாநில அரசின் எதிர்பார்ப்புகளுக்கும் என்ன பண்ணணும், சமன் செய்யணும் அப்படிங்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? நீங்கள் வெறும் தேச நலன் தேச நலன் மட்டும் பார்த்துட்டு போயிடாம எங்களெல்லாம் அமௌண்ட் விட்டால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். தேச நலன் எப்படி நீங்கள் பார்ப்பீங்களோ அதே மாதிரி மாநில அரசுடைய எதிர்பார்ப்புகளையும் நீங்கள் வந்து சமப்படுத்தணும், ஸ்டெபிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செக் வைக்கிறாரு. அப்படி வச்சுட்டு என்ன சொல்கிறாரு, அதில் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்திலும் நாங்கள் ஒத்துழைப்போம், நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தெம்பான வாசகங்களை பேசிட்டு india வந்து வளரப்போகுது, ஒளிரப்போகுது, பொருளாதாரத்தில் வந்து modi அவர்கள் வந்து 1ஆம் இடம் 2ஆம் இடத்தை கொண்டு வந்துடுவார்னு அவருக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி சில பேச்சுகள் பேசின பிறகு தான் modi அவருடைய முகத்தில் கொஞ்சம் கலையே வந்துச்சு. அந்த திக்கு திக்கு கலைஞ்சி மனுஷன் கொஞ்சம் தெளிவாயிட்டு சிரித்த முகத்தோடு எழுந்து அந்த பேசி வந்த chandrababu naidu கையை பிடிச்சா, ஐயா ரொம்ப நன்றி சாமி, நீ என்னை காப்பாற்றிட்டான்னு அந்த அந்த உடல் மொழியிலே சொல்லி அவரை உட்கார வைக்கிறாரு. கையை பிடிச்சி உட்கார வச்சுட்டாரு. அடுத்து நம்ம குமார் பல்ட்டி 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 நம்ம சொல்ல வேணாம், மற்றவங்க சொல்கிறாங்க. நிதிஷ்குமார் அவர்கள் வர்றாரு. அவர் பீகாருடைய முதலமைச்சர்.
அவர் அங்கே என்னென்ன குடைச்சல் கொடுத்துருப்பாருங்கிறது இப்போ தெரியாது. அதெல்லாம் இப்போ அவர் அங்கே பேசலை. பேசாமல் என்ன பண்ணுறாரு, வந்துட்டு நாங்கள் வந்து modi அவர்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம், அவரை வந்து நாங்கள் வந்து ஏகமனதாக இந்த தீர்மானத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறோம், அவங்களோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு அவர் அடுத்தாப்புல ஒரு வரி சொல்கிறாரு. சொன்ன உடனே அந்த அவையே குபீர்னு சிரிக்குது. சிரிக்கிறது வந்து உண்மையில் வந்து நிதிஷ்குமாருக்கு ஒரு பக்கம் அவமானம் தான். சரி, நம்மளை இந்த அளவுக்கு நினச்சிருக்காங்களேன்னு தான் நினச்சிருப்பார். அப்படி அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அதாவது வர்ற 5 ஆண்டுகளிலும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து உங்களோட தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்கிறது யார்? நிதிஷ்குமார். நீ இப்படி இருக்க மாட்டான்னு தானே எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. ஏன்னா இவர் ஏற்கனவே 5 தரம் பல்ட்டி அடிச்சிட்டாரு. congress பக்கம், பாஜக பக்கம், அப்புறம் congress பக்கம், அப்புறம் பாஜக பக்கம், திருப்பி congress பக்கம், இப்போ திருப்பி பாஜக பக்கம் வந்துட்டார். இப்போ இவர் இன்னும் 6 மாதத்தில் ஏதாச்சும் இலாக்காவில் கொடுக்கல, நிதி கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு புணங்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இவரை நம்ப முடியாதுன்ட்டு பாஜக தலைவர்கள் மட்டும் இல்லாமல் எதிர்கட்சிகள் எல்லாரும் நாடு முழுக்க விமர்சனம் பண்ணுறதுனால என்னடா நம்மளை இப்படியே போட்டு வறுத்து எடுக்கிறாங்க, இதுக்கு நம்ம பதில் சொல்லணும், அதை பப்ளிக்காக இத்தனை 290 எம்பிக்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சாரா என்னமோ தெரியல. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, நிதிஷ்குமார், வர 5 ஆண்டுகளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உங்களோடவே இருப்போம், நீங்கள் அதனால் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அதை சிரிச்சுட்டு கைதட்டுறாங்க. அந்த சிரிப்பே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. modi க்கே கொஞ்சம் சிரிப்பு வந்துச்சு, ஆஹா பரவாயில்லையே நீ இந்த அளவுக்கு சொல்லிட்டியே அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி இருக்கிறப்ப மகாராஷ்டிராவில் ஒரு சின்ன குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில் வந்து சிவசேனா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அப்போ வந்து சிவசேனாவில் வந்து பால் தாக்கரேவுடைய மகன் உத்தம் தாக்கரே இருந்தார்ல, அவர்கிட்டேருந்து உடைச்சு அவருடைய அந்த சரத்பவாரை பிரித்து கொண்டு வந்து அவர் மூலியமாக ஒரு அங்கே வந்து முதலமைச்சராக்கி, ஏக்நாத் ஷிண்டேங்கிற ஒரு முதலமைச்சராக்கி, அவங்க கையிலே அந்த சின்னம், அந்த சிவசேனா சின்னத்தை பிடுங்கி கொடுத்து, கட்சி பேரை பிடுங்கி கொடுத்து உத்தம் தாக்கரே ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்குனது யார்? பாஜக. பாஜகவை எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கூட்டு கூடுச்சுன்னு வச்சுங்க, அது கூடுன கட்சியை கூடி சீக்கிரம் அரவணைச்சு மூச்சு திணற வச்சு சாவடிச்சிடும். இதுதான் பாஜகவுடைய பழக்கம். அப்படி தான் சிவசேனாவை செஞ்சுச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அந்த மகாராஷ்டிரா மக்கள்லாம் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, சிவசேனாண்டா எங்களுக்கு வந்து உத்தம் தாக்கரே ஐயா, அவர் தான் பால் தாக்கரேவுடைய மகன், நீ பிடுங்கி கொடுத்துட்டாலும் நாங்கள் வந்து அவரை தான் சிவசேனாவாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சிவசேனா தான் அதிகமான சீட்டுகளை கைப்பற்றுச்சு. காரணம் வந்து அது வந்து காங்கிரஸோடவும் அந்த 5 லோக்கலில் 3 கட்சிகளோட கூட்டணி போட்டு பாஜகவை எதிர்த்து நின்றோன்னா அது நல்லா பலமாக வந்துருச்சு. இப்போ வந்த பிறகு இன்னும் 2-3 மாதத்தில் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அப்போ சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா இப்போ நம்ம நிலைமை என்ன ஆகுறது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, இந்த சரத்பவார் அணி வந்து இப்போ வந்து ஊசாலாட்டத்தில் இருக்கிறாங்க. திருப்பி நம்ம தாய் அந்த ஏற்கனவே உத்தம் தாக்கரேவுடைய சிவசேனா அணிக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்களோங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கி வந்து சரத்பவாருடைய அந்த கூட்டம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டத்துக்கு வந்து 5 எம்எல்ஏக்கள் வந்து போகலை.
5 எம்எல்ஏக்கள் போகலைன்னொடனே இவருக்கு வந்து ஒரு ஆட்டம் கண்டுபோச்சு. என்ன ஆச்சு, என்ன நடக்க போகுது, அப்போ இவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சிருவாங்களோங்கிற ஒரு கவலையில் அங்கே மகாராஷ்டிரா இருக்குது. இந்த நிலமையில பரவலாக congress கட்சி india கூட்டணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போலாம் நம்ம இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, இவங்களை விட்டுறணும், இவங்க எது வேணாலும் செய்யட்டும், எது வேணாலும் செஞ்சு முடிச்சுட்டு நல்லபடியாக ஆட்சி அமைச்சாங்கன்னா அமைக்கட்டும், ஏதாச்சும் குழப்பம் பண்ணாங்கன்னா அந்த நேரம் நம்ம பார்த்துக்குவோம். அதே சமயம் அந்த இந்திய நாட்டு மக்கள் வந்து பயப்பட வேணாம் அப்படிங்கிறதுல தெளிவாக இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒரு சில விஷயங்களை வந்து உறுதியாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த உறுதியில் வந்து இவங்க இஷ்டப்படிலாம் ஆட்டமாக நடத்த முடியாத ஆட்சி, அதை வந்து நாங்கள் தெளிவாக இருப்போம். திடீர் திடீர்னு அவங்க நினச்ச சட்டங்கள்லாம் உடனே ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பும் இல்லை, congress ஏற்படுத்த விடாது, ஏன்னா ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக உட்கார்றதுனால. அதனால் கவலை இல்லைங்கிற முடிவில் congress இருக்கிறாங்க. ஒருவேளை காலப்போக்கில் 3 மாதத்துலையோ 6 மாதத்துலையோ chandrababu naidu அவர்களோ நிதிஷ்குமார் அவர்களோ ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டு இந்த கூட்டணியை பாஜகவோட ஆட்சி கவிழ்ந்தால் அந்த நேரம் ஒரு சரியான முடிவெடுத்து ஆட்சி மாற்றம் வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து இன்றைக்கி வந்து இந்த இந்திய அரசியலில் இருக்குதுங்கிற தகவலை தான் சொல்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் நடுநிலையாக எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் வர்றதுக்கு இதுவரைக்கும் நம்ம அந்த உள்ளத்து உள்ளபடி சேனலுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டி நீங்கள் விரும்பினதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.